வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் என்னதுன்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்கோ. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதெல்லாமும் நீங்கள் கேட்டுண்டு எனக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணுங்கிறத நான் ரொம்ப விரும்புகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து பேயை பற்றினது. பேயின்னொடனே எல்லாரும் பயந்துடாதீங்க. ஏன்னா பேய்ங்கிறது இருக்கா இல்லையாங்கிறதே ஒரு ஆராய்ச்சியான விஷயம். பட் சினிமாவில் பேய் கதைன்னா எல்லாரும் விரும்பி பார்க்குறா. அதுதான் ரொம்ப நல்லா ஓடுறது. போல இங்கிலீஷ் படமாக இருந்தாலும் சரி, தமிழ் படமாக இருந்தாலும் சரி, தெலுங்கு படமாக இருந்தாலும் சரி, பேய்க்கு ஒரு முதலிடம் கொடுக்குறா. இது வந்து ரொம்ப யுக யுகமாகவே இருக்குது. நம்ம புராண கதைகள்லையும் பேய் பிசாசெல்லாம் பற்றி நிறைய இருக்குது. ஒரு ரிஷி ஒருத்தர் அவருக்கு வந்து குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இது பண்ணுறார், சத்புத்திரனாக பிறக்கணும்னு. அதுக்காக அவர் அந்த யாகம் யஜ்யம்லாம் பண்ணி ஒருத்தர் வந்து அந்த யாகத்துக்கு யார் உரியவரோ அவர் வந்து ஒரு மாம்பழம் கொடுக்குறார். அதை வந்து அவர் வந்து வாங்கி மனைவிட்ட கொடு, அவனுக்கு நல்ல சத்புத்திரன் பிறக்கும்னு அதுக்காக கொடுக்குறார். அந்த மனைவி என்ன பண்ணுறா, அதை போய் மாட்டு தொழுவத்தில் போட்டு விட்றா. ஸோ அது என்ன ஆகிடுறது, மாடு அதை சாப்பிட்டு விட்றது. அப்புறம் அவருக்கு தெரிஞ்சு அந்த ரிஷி கோச்சுக்கிறார். அப்புறம் எதையோ பண்ண, அப்புறம் இவளுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது, மாட்டுக்கும் குழந்தை பிறக்கிறது. மாட்டுக்கு குழந்தை பிறந்த குழந்தைக்கு காது மட்டும் மாடு மாதிரி இருக்கும். அதனால அவனுக்கு பேர் கோகர்ணன்னு பேர். அவன் ரொம்ப சத்புத்திரன். இவாளுக்கு பிறக்கிற குழந்தை அடங்காப்படையா சொன்னதை கேட்காது இருந்து ரொம்ப இதெல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறான். அது கடைசியில் அதை வந்து யாரோ கொன்னுடுறா. அது பிரம்மராட்சஸாக போயிடுறது. அந்த பிரம்மராட்சஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது, சாப்பாடு படு இதுன்ட்டு எல்லாத்தையும் ரொம்ப இது பண்ணி அல்லாடிட்டு அப்புறம் இந்த கோகர்ணன்ட்டியே வந்து எனக்கு ஏதாவது முக்தி வேணும், நான் வந்து பண்ணணும், இந்த மாதிரி ரொம்ப பிசாசாக நான் அல்லாடுறேன்னு சொன்ன உடனே கோகர்ணன் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு சப்தாகம்னு ஒன்று வைக்க, அது 7 நாள் அந்த கதை. அதை வந்து ஒரு மூங்கில நட்டு அதில் வந்து அந்த பிரம்மராட்சஸை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இவ அந்த சப்தாகம் வாசிக்கப்பா. ஒரு ஒரு நாளுக்கும் அந்த 7 கணு, அது சப்தாகம் வாசிக்கச்சு ஒரு ஒரு கணுவாக உடஞ்சி இந்த பிரம்மராட்சஸும் முக்தி அடைஞ்சிருங்கிறது ஒரு நம்பிக்கை. அது பண்ணுற அவர் இப்படின்னு நம்ம புராணத்தில் கதை. அதை மாதிரி சில குடும்பங்களில் சப்தாகமும் வாசிப்பாள். ஏதான ஒரு துர்மரணமாக போயிட்டா, அதன் காவேரியில் போயிட்டா, அதில் போயிட்டா, இதில் மாதிரிட்டானாக்க சப்தாகம் வாசித்து அந்த மூங்கில நட்டு பண்ணுறதுங்கிறது அந்த காலத்து வழக்கம். ஸோ பேய்ங்கிறது ஆரம்ப காலத்துலேயே இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, சோழனுடைய ஒருத்தனை பிரம்மகத்தி பிடிச்சி விட்றது. அவன் எங்கெங்கேயோ போகிறான், அது போகவே இல்லை, விடமாட்டேங்கிறது. அப்புறம் திருவிடைமருதூரில் கோவில் இருக்குது. அந்த சுவாமி சிவன் கோவில், சுவாமி பேர் தெரியல. ஆனால் அங்கே போய் அவன் என்ன பண்ணுறான், கோவில் உள்ள இந்த இது வராது, பேய். அதனால அதை வந்து ஒரு சோழம் பிரம்மகத்தினே பேர் அதுக்கு. அதை வந்து கோவில் வாசலில் வச்சுட்டு அவன் கோவிலுக்குள்ளே போயிட்டு சிவன்கிட்ட வேண்டிக்கிறான், எனக்கு இது மாதிரி இது விடவே மாட்டேங்கிறதுன்னு. உடனே சிவன் சொல்கிறார், இல்லை நீ பின் வாசல் வழியாக ஓடி போயிடு, அது நீ வருவேன்னு அங்கேயே உட்காந்துக்கோன்னுட்டு. அது இன்றைக்கும் அந்த சிலை இருக்குது அங்கே, சோழம் பிரம்மகத்தி சிலை. அந்த கோவிலுக்கு போகிறவா எல்லாருமே வாசல் வழியாக போயிட்டு பின் வாசல் வழியாக தான் வெளில வருவாள். ஏன்னா திரும்பி வந்தால் அது சோழம் பிரம்மகத்தி பிடிச்சுன்னு விடும் அப்படின்னுட்டு. இது மாதிரி நிறைய பேய் கதைகளெல்லாம் நிறைய இருக்குது. சிலது நிஜமாக மாதிரியும் இருக்கும், சிலது பொய் மாதிரியும் இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணது ஒரு சின்ன இது என்னென்னா, என் பெரிய பொண்ணு வித்யாவுக்கு கல்யாணம் ஆகிடுது, 74ல் நடந்தது. அவள் வந்து அவள் வீடு ரொம்ப பெரிய வீடு, அவள் மாமனார் வீடு 8 கிரவுண்டு ராயப்பேட்டால பெரிய வீடு. அங்கே வந்து அவள் வந்து சாந்தி கல்யாணம் பண்ணாள். அப்போ வந்து என்ன சொன்னால், மச்சினி வந்து மறுநாள் படுக்கை சுருட்டுறதுன்னு ஒரு வழக்கம். அந்த படுக்கைக்கு அடியில் பணம் வச்சுருப்பா. அது எவ்வளோ வச்சுருக்கா என்ன ஏதுன்னு ஒரு ஃபன், வேற ஒன்றும் இல்லை. அது இது அதுன்னுட்டு எல்லோரும் சந்தோஷமாக இது என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன். அதுக்கு அவள் தங்க முக்தாவை அனுப்பியிருந்தோம். நீ இங்கேயே இரு, நைட்டு இங்கே படுத்துக்கோ அவள் மாமி அவளோட காலம்புற படுக்க சுட்டுன்னு சொல்லிட்டு. அவள் முதல்ல சரின்னு படுத்துட்டான். அவளோட கூட அவள் ரிலேட்டிவ் சுமத்தின்னு அந்த பொண்ணு படுத்துனான். அவள் என்ன சொல்லியிருக்கா, இல்லை இல்லை ராத்திரி 12 மணிக்கு ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும், பேய் போகும், ஆரம்பத்துலேருந்து கடைசி மட்டும் போகும், நான் அதனால் இங்கே படுத்துக்கவே மாட்டேன்னு உடனே இவளுக்கு ஒரே பயம் வந்துடுத்து, ஐயோ பேய் வரப்போகிறதோ என்னமோ தெரியலையேன்னுட்டு. அதேபடி ஜல் ஜல்னு சத்தம் கேட்டிருக்கு, ஐயோ பேய் வந்துடுத்து அப்படின்னு இருக்கா ரெண்டு பேரும். ஒருத்தரோட ஒருத்தர் எங்கடி ஏதுடின்னு கட்டி பிடிச்சின்னு பயந்து நடுங்கின்னு இருக்கா. அப்புறம் அவள் கேட்டிருக்கா, ஏய் நீ என்ன காலில் கொலுசு போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம், முதல்ல கொலுசு அவ அந்த சத்தம் வேறு பேய் மாதிரியே இருக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம்னு அவசரமாக கொலுசு அவுத்து வச்சுட்டா. அப்புறம் ஓடி போயிட்டா. அப்புறம் அந்த மாமி கிட்ட இந்த நிகழ்ச்சியை சொல்லிச்சா, இல்லை இல்லை நான் நிறைய பேரை கேட்டுட்டேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது வந்து மகாலட்சுமி நடமாடுறா அப்படின்னு ஆச்சாரியன் சொல்லிட்டார். இருக்கலாம் மகாலட்சுமி நடமாடலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேறு பேயும் இல்லை பிசாசும் இல்லை. என்ன விஷயம்னா, அங்கே அந்த தண்ணித்துறை மார்க்கெட்டுக்கு அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் தான் கரிகா வரும். அது 3 மணிக்கு அந்த கொத்தவால் சாவடியிலேருந்து வரதுனால அந்த மாட்டு சத்தம் கேட்டிருந்துருக்கு. அதில் யாரோ இதை பொய்யா கிளப்பி விட்டுட்டா. அதுக்கப்புறம் அந்த பயம் போயிடுத்து. அப்புறம் வீடு இது பண்ணி வேறு மாதிரி மாற்றி இடிச்செல்லாம் கட்டிட்டா. அது வேறு. அங்கே வந்து நெப்போலியன் கொடுத்தன வந்தார். அவருக்கு அப்போ கல்யாணம் ஆகி பசங்க இருந்தது, 2 பசங்களும் பிறக்கலை நினைக்கிறேன், பிறக்கிற அந்த மாதிரி டயத்தில் அவர்கிட்ட வந்து மாடியில் வாடகைக்கு விடறதுக்காக இவ பேசிச்ச, அவர் சொன்னார், இல்லை இல்லை எல்லாரும் யாருமே கொடுக்கவே மாட்டேங்கிறா, சினிமாக்காரா வேற, அரசியல், அப்போ இந்த டிஎம்கேல இது இருந்தார், அதனால் அரசியல்வாதி வேற, வீடே கொடுக்க மாட்டேங்கிறா சார் அப்படின்னு. கவலைப்படாதீங்க, நான் கொடுக்குறேன், ஆனால் யாராவது உங்ககிட்ட பேய்கின்னு சொன்னால் நம்பாதீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வேடிக்கையாக நல்லா இருக்குது, நான் இருக்கச்ச பேயாவது கேயாவது ஒன்றும் வராது சார், எனக்கு வாடகைக்கு கொடுங்கன்னு அவர் கலாட்டா பண்ணிவிட்டு அப்புறம் அவர் வாடகைக்கு இருந்தார் ஒரு 5-6 வருஷம், பேய்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் அவர் சொந்தமாக வீடு வாங்கிட்டார். இப்போ அமெரிக்காவில் ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கார். அதனால் பேய்ங்கிறது நம்முடைய நினைவு தான், நமக்குள்ளே இருக்கிற ஒரு மனசில் இருக்கிற ஒரு பீதி தாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இதே மாதிரி நான் கரிசங்கால்னு எங்கள் கிராமம், அங்கே போயிருந்தேன். அங்கே மத்தியானம் 12 மணி வெயில், பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருந்தேன். அது வந்து ஒரு புளிய மரம், அந்த ஊரில் ஒரே புளிய மரம் தான் எல்லா இடத்துலையும். பஸ் ஸ்டாண்டில் நிழலுக்காக அந்த புளிய மரத்தில் உட்காந்துருந்தது. அது இதில் அப்போ ஒரு வண்டி, அப்போல்லாம் பஸ்ஸே கிடையாது, ஏதோ ஒரு பஸ்ஸு தான் போகும், அது எழுச்சூர் பஸ்ஸு. அது அதனுடைய டைமிங்கே தெரியாது, அது எப்போ வருமோ எப்போ போகுமோ அந்த மாதிரி இது. அதனால 1 hour 2 hours காத்துட்டு இருக்கணும் பஸ்ஸுக்கு. அப்போ காத்துட்டு இருக்கேன், ஒரு 1 ஹவருக்கு மேலே காத்துட்டு இருக்குச்சே, ஒரு வண்டியில் ஒரு 4-5 பேர், ஒரு ஆண்கள் பெண்கள் எல்லாருமா மாட்டு வண்டியில் வந்து இறங்கினான். அப்போ அந்த ஊர்க்கார யாரோ கேட்டா, என்னாச்சு அப்படின்னு. இல்லைம்மா பேய் பிடிச்சது, அங்கே போய் உரட்டினாரு, அப்போ அது சொல்லிடுத்து, பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற புளிய மரம் இருக்கே, அங்கே தான் அந்த ஆண்டாள் மருமக தூக்கு போட்டுருந்தது இல்லையா, அந்த பேய் தான் அது அங்கே இருக்கான். நான் விட்டேன்னா பாரு ஒன்று, நான் அந்த புளிய மரத்தில் போய் நின்று இருந்துன்னு இருக்கேன், நீ திரும்பி ஊருக்கு வந்தீன்னா நான் மறுபடியும் பிடிச்சிப்பேங்கிறது அவர் ஏதோ ஏதோ மந்திரிச்சாரு அப்படின்னா. அப்போ தான் எனக்கு திக்குன்னு, ஏன்னா நானும் 12 மணி வெயிலில் புளிய மரத்துக்கு நின்றுட்டு இருக்கேன், அதே புளிய மரம் அங்கே தான் ஆண்டாள் மருமக தூக்கு போட்டுன்னு இருக்கா. ஐயோ பேய்க்கு நம்மளை பிடிச்சிட போகிறதேன்னு நினச்சேன். அது சொல்லி முடிச்சு, அவங்க சொல்லி முடிச்சு திரும்பி பார்த்தாக்க அந்த அம்மாவுடைய பொண்ணோ மருமகளோ தெரிலது. அப்படி ஒரு ஆட்டம் ஆடித்து மறுபடியும் அந்த பேய் அவளை பிடிச்சுன்னு கொடுத்துன்னுட்டு அப்படி ஒரு இது ஆடி ஆடித்து. நான் நிஜமாவே பேயை பார்க்கல, ஆனாலும் பயந்து நடுங்கி போயிட்டேன். இது வேற நமக்கு பேய் வேற பிடிச்சதுன்னா கஷ்டம்னுட்டு ஏதோ பஸ்ஸில் கரைச்ச மட்டும் ஏறி நின்று ஓட்டமாக ஓடி வந்து தாம்பரம் வந்து இறங்கின்னுட்டேன். இதனால் பேய்ங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது ஒரு ஆராய்ச்சி தான். பட் நம்ம மனசுக்குள்ளே நம்ம தைரியமாக இருந்தோம்னா பேய்கெல்லாம் நமக்கு நினைவு வராது, இது வராது. கொஞ்சம் வீக்காக இருக்கிறவாளுக்கு அந்த பயம் இருக்கும். அல்லது யாராவது வீட்டு தற்கொலை இருக்கல யாராவது சொல்லி கேள்விப்பட்டாலோ இது வந்து அது என்ன, நான் ஒருத்தருடைய லைஃப்பில் முழுக்க இல்லாத நடுபாதியில் போயிட்டாக்க பேயாக போயிடுவாங்கிறது ஒரு நம்பிக்கை. அவள் அந்த லைஃப் அவள் எவ்வளோ தூரம் அவள் ஆயுசோ அது மட்டும் அவள் அல்லாடுவான்னுட்டு. இது வந்து மனோ தத்துவப்படி பார்க்கச்ச இது அவள் மனசில் உடம்புக்கு வர வியாதி மாதிரி மனசில் வர வியாதிங்கிறது தான் மெயின்னு.
பட் நம்புறவா ரொம்ப நம்பி அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அந்த கதையெல்லாம் படிச்சுட்டு சினிமாவெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பண்ணுறா. பேயை பற்றின கதை இதுதான். நீங்கள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, நம்பிக்கை இல்லைன்னாலும் சரி, இது ஒரு சுவாரஸ்யமான கதையாக நான் நினைக்கிறேன். வணக்கம்.